அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு என்ன கதைக்கிறேன்னு சொன்னால், பட்டிருப்புக்கு அங்கால, அதாவது படுவாங்கரை பக்கத்தில் இருந்து, உதாரணமாக வாய்க்காலேருந்து திக்கோடைக்கும் அங்கால இருக்கிற பேஷண்ட்டுகள், உதாரணமாக வீல் சேர் சர்க்கரை நாற்காலியிலிருந்து வர பேஷண்ட்டுகளுக்கு சரியான போக்குவரத்து இல்லாமல் இருக்குது. உதாரணமாக போன கிழமை சென்ற வாரம் ஒரு பேஷண்ட் கிட்டத்தட்ட எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபா செலவழித்து முச்சக்கர வண்டியில் வந்திருக்குது. அப்போ இதுக்கு நாங்கள் ஒரு சமூகமாக என்ன செய்யலாம் என்றதை நாங்கள் ஒரு சமூக ஆர்வலர்கிட்ட ஒரு வேண்டுகோளாக கேட்குறேன். வாக என்ன மாதிரி அங்கே இருந்து ஒரு நோயாளியை, சர்க்கரை நாற்காலியில் இருக்க ஒரு நடக்க முடியாத ஒரு நோயாளியை என்ன எந்த முறையில் நாங்கள் இங்கே களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலைக்கு நகரப்பகுதிகளுக்கு எப்படி கொண்டு வரலாம்ன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிங்கன்னா நல்லா இருக்கு.
எப்படி எத்தனை பேர் மட்டும் வருவாங்க?
குறைவு தான், மிக குறைவு. ஆனால் இப்போ ஒரு ஆள் என்றா சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு வழிமுறை ஒன்று செய்யத்தான் வேணும்.
உங்களோட ஆம்புலன்ஸ் வண்டி அனுப்பி அவங்கள எடுக்கிற அப்படி ஒரு சாதனம் இல்லையா?
இல்லை, அதாவது உதாரணமாக வந்து ஒன்று செய்யலாம் வந்து அதிதீவிர நிலை என்று சொன்னால் நாங்கள் எங்கட சுவசரியை பாவிக்கலாம். அது அது இது தீவிர நிலைமை இல்லாத பொழுது வந்து நாங்கள் ஆம்புலன்ஸ் அனுப்புறன்றது பொருத்தம் இல்லை,
ஆ, தீவிர நிலைமை இல்லாத நேரத்தில் ஆம்புலன்ஸ் வண்டி பொறுத்தம் இல்லை.
பொருத்தம் இல்லை.
ஆனால் அவங்க பஸ் வண்டிலாம் பயணம் செய்கிறாங்க.
பஸ் வண்டியில் முச்சக்கர வண்டியில் வராங்க, அவங்களுக்கு பொது போக்குவரத்தில் ஏதாவது உதவி செய்யலாமா?
அதாவது பொது போக்குவரத்தை அதுக்கு ஏதுவாக மாற்ற வேண்டும்.
மாற்றலாம் மாற்றலாமா
பொது போக்குவரத்தை ஒவ்வாறு ஏதுவாக மாற்ற மாற்ற வேண்டும் அல்லது அதுக்கு வேறு என்ன நடவடிக்கை?
ஏதாவது உங்களை
அதாவது இப்படி செய்யலாம், வேறு ஒரு ஆள் அதுக்கு சமூக சேவை ஊடாக அந்த நோயாளியை ஏற்றி
செய்யலாம், அல்லது ஒரு ஒரு வாகனம் ஒரு வேன் ஏதாவது ஒன்றை மொடி ஏதாவது ஒரு மாற்றி செஞ்சு அதுக்கு செய்யலாம். ஒவ்வொரு ஆளுக்கும் வேறு ஒரு ஐடியாஸ் இருக்கும். அது சொன்னீங்கன்னா செய்யலாம்ன்றதை நல்லா இருக்கும், தீர்வையும் காணக்கூடியதாக இருக்கும்.
அதை எவ்வாறு செய்யலாம்ன்றதை ச பதிவிட்டாங்கன்னா மிக்க நல்லா இருக்கும். என்ன அதுக்குரிய தீர்வை காணக்கூடியதாக இருக்கும். என்ன?